பெற்றோர்களுடன் வாகனத்தில் பயணிக்கும் பள்ளி மாணவர்கள் கட்டாயம் ஹெல்மெட் அணிய வேண்டும். கோவை மாநகர காவல் ஆணையர் வலியுறுத்தல். கோவையில் சாலை பாதுகாப்பு குறித்து தெருக்கூத்து, பாடல், ஓவியம் என பல்வேறு வகையில் பள்ளி மாணவர்கள் தத்ரூபமாக விழிப்புணர்வு ஏற்படுத்தினர். சாலை பாதுகாப்பு குறித்து கோவை மாநகர காவல்துறை சார்பில் பள்ளி மற்றும் கல்லூரி மாணவர்கள் இடையே விழிப்புணர்வு ஏற்படுத்தப்பட்டு வருகிறது. அந்த வகையில் கோவை ராமநாதபுரம் பகுதியில் உள்ள ட்ரினிட்டி பள்ளியில் சாலை பாதுகாப்பு குறித்த விழிப்புணர்வு நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் 500க்கும் மேற்பட்ட பள்ளி மாணவர்கள் ஓவியம் மூலம் சாலை பாதுகாப்பு வழிமுறைகள் பற்றி தத்ரூபமாக வடிவமைத்து காட்சிப்படுத்தியிருந்தனர். அதேபோல மழலையர் குழந்தைகள் ஹெல்மெட், சீட் பெல்ட் அவசியம், மதுபோதையிலும் செல்போன் பேசிக்கொண்டும் வாகனத்தை இயக்கக்கூடாது என்பது பற்றி தெருக்கூத்து மற்றும் பாடல் வரிகள் மூலம் உறுதிமொழி எடுத்துக்கொண்டு விழிப்புணர்வு ஏற்படுத்தினர். இதனை மாநகர காவல் ஆணையர் பாலகிருஷ்ணன் மற்றும் மாநகர காவல் போக்குவரத்து துணை ஆணையர் அசோக்குமார் ஆகியோர் பார்வையிட்டனர். தொடர்ந்து இந்த விழிப்புணர்வு நிகழ்ச்சியில் பேசிய கோவை மாநகர காவல் ஆணையர் பாலகிருஷ்ணன், சாலை பாதுகாப்பு குறித்து பள்ளி, கல்லூரி மாணவர்கள் இடையே தொடர்ந்து விழிப்புணர்வு ஏற்படுத்தப்பட்டு வருவதாகவும், பள்ளி குழந்தைகள் அனைவரும் பெற்றோர்களிடம் ஒரு மாத பாக்கெட் மணியை வாங்காமல் அதற்கு பதிலாக ஹெல்மெட் வாங்கி தரும்படி கேட்டு கட்டாயம் ஹெல்மெட் அணிந்து பயணம் செய்ய வேண்டுமென தெரிவித்தார். சாலை பாதுகாப்பில் பெற்றோர்களுக்கு பள்ளி குழந்தைகள் ஒரு எடுத்துக்காட்டாக இருக்க வேண்டும் என தெரிவித்தார். அதேபோல சாலை பாதுகாப்பு குறித்து பள்ளி குழந்தைகளுக்கு பெற்றோர்கள், ஆசிரியர்கள் கற்றுக் கொடுப்பது அவசியம் என அவர் தெரிவித்தார்.